தடையான அந்த வடிவாய்க்காலை உடனடியாக உடனடியாக அகற்றி கொடுக்குமாறும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தாலுகா கொத்தமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட வடிகால் வாய்க்கால் முற்றிலும் ஆகாயத்தாமரை படர்ந்துள்ளது உள்ளதால் சம்பா முற்றிலும் சேதம் அடைந்துள்ளது. இதற்கு வேளாண் துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ பொதுப்பணித்துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ நேரில் பார்வையிடுவது கிடையாது. இதனால் முற்றிலும் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிப்படைந்துள்ளது. பத்து பத்து பதினைஞ்சு நாட்களுக்கு முன்னாடி தெளித்த நேரடி விதைப்பு செய்த சம்பா பயிர் முற்றிலும் சேதமடைந்து அழுகிவிட்டது. விவசாயிகளின் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதித்துள்ளது. கடனை வாங்கி நாங்கள் செலவு செய்துள்ளோம். அந்த கடனை எப்படி அடைப்பது என்பது எங்களுக்கு தெரியவில்லை. எனவே தமிழக அரசு இதுக்கு உரிய நடவடிக்கையும் நிவாரணமும் பயிர் காப்பீடும் உடனடியாக வழங்கிடுமாறு கொத்தமங்கலம் ஊராட்சியின் சார்பாக விவசாயியின் சார்பாகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல்வேறு செய்திகளை காண்போம். இணை.